ஒரு கிராமத்தில் இரும்பு பட்டறை வைத்து வாழ்ந்து வந்தான் இரும்பு சாமான்கள் செய்து விற்று பிழைப்பு நடத்தி வந்தான் அவனுக்கு அன்பும் அழகும் நிறைந்த மனைவி இருந்தாள் அவன் வாழ்க்கை உழைப்பும் காதலும் ஊடலுமாக மகிழ்ச்சி வெள்ளமாய் ஓடிக்கொண்டிருந்தது எல்லா கதைகளிலும் வழக்கமாக வருவது போல நம்ம கொள்ளன் வாழ்க்கையிலும் சோதனை காலம் வந்தது நவநாகரிக காலத்தின் துவக்கமாய் இருந்த நேரம் அது கொல்லப்பட்டறை தொழில் நலிவுற்றது வருமானம் நாளுக்கு நாள் குறைந்து கொண்டே வந்து அன்றாட உணவுக்கே வறுமை என்ற நிலை வந்துவிட்டது கொல்லனுக்கோ ஊடலிலும் காதலிலும் கூட நாட்டமில்லாமல் விரக்தி மனதில் குடிகொண்டது சோகமே உருவாகிவிட்டான் ஒரு நாள் மாலை வேளையில் மனைவியின் மடியில் தலைசாய்த்து சாய்த்து நட்சத்திரங்களை பார்த்து கொண்டிருந்தான் மனதில் எதிர்காலம் குறித்த கவலைகள் எழுந்து கண்ணீர் துளிகளாய் கரைந்தோடியது அதை கண்ட மனைவி தழுதெழுத்து ஆறுதலாய் பேசினாள் ஐயா என் ஜாமி எதுக்கு கலங்குதீங்க இந்த தொழில் இல்லைன்னா என்ன பக்கத்து காட்டில் போய் விறகு வெட்டி அத அக்கம் பக்கத்து கிராமத்துல வித்தா நாலு காசு கிடைக்குமே அதை வச்சு ராசா மாட்டம் வாழலாமே என்றாள் புது நம்பிக்கை புது உற்சாகம் உள்ளத்தில் கொள்ளன் விறகு வெட்டி வானான் அந்த தொழிலில் ஓரளவு வருமானம் கிடைத்தது வீட்டில் தினமும் சோளக்கஞ்சி கஞ்சி கூடவே மனைவியின் சிரித்த முகமும் கனிவான கொஞ்சலும் அவனுக்கு ஓரளவு மகிழ்ச்சியை தந்தாலும் சற்றே சோகமும் இலையோடி இருந்தது ஒரு நாள் ஊடலும் இருந்த வேளையில் மனைவி கேட்டாள் மாமோ இன்னும் உங்க மனசுல ஏதோ சோகம் இருக்காப்புல தெரியுதே என்ன அது விறகு வெட்டியான நம்ம கொல்லன் சொன்னான் பட்டறை தொழில் நல்லா இருந்த காலத்தில் நம்ம வீட்டில் தினம் தினம் நெல்லுச்சோறும் கறி குழம்புமாய் இருக்கும் இப்ப இப்படி வைத்த கட்டி வாழறோமே அது தாண்டி குட்டிமா மனசுக்கு என்னவோ போல இருக்கு இப்படி விறகு சுமந்துக்கிட்டு ஊர் ஊரா சுத்தினா கிடைக்கிற வருமானம் நமக்கு நல்லபடியா வாழ பத்தலையே என்றவனுக்கு கண் கலங்கவும் தவித்து போனாள் அவள் வேணா சாமி வேணா நீங்க ஏன் குலசாமி கண்ணு கலங்காதீங்க என்னோட நட்டை வித்தான் கொஞ்சம் காசு கிடைக்குமே அதை மூலதனமா போட்டு நாம ஒரு விறகு கடை வச்சிடலாம் காட்டுல விறகு வெற்ற ஜனங்களுக்கு கூலி கொடுத்து விறகு வாங்கி போடுவோம் கடன் ஆயிட்டா எந்த நேரமும் ஜனங்க விற்க வாங்க வருவாங்க நமக்கு நல்லபடியா வருமானம் கிடைக்கும் என்றாள் மீண்டும் புத்துணர்ச்சி நமது கொள்ளனின் உள்ளத்தில் விறகு வெட்டியானவன் விறகு கடை முதலாளியா நான் வருமானம் பெரியது அப்புறம் என்ன வீட்டில் கரிசோறு தான் ஆனால் வாழ்க்கை அடுத்தடுத்த சோதனைகளை ஏற்படுத்தாமல் விட்டுவிடுமா என்ன வந்தது கெட்ட நேரம் விறகு கடையில் தீ விபத்து அத்தனை மூலதனமும் கரிக்கட்டையாகி விட்டது தலையில் அடித்து கொண்டு அழுதான் விறகு கடை முதலாளி நண்பர்கள் பலரும் வந்து ஆறுதல் சொன்னார்கள் கலங்காதே நண்பா மறுபடியும் விறகு வெட்டி வாழ்க்கை நடத்து எதிர்காலத்தில் ஏதாவது நல்லது நடக்கும் என்றார்கள் மனைவி வந்தால் கண்ணீரை துரைத்தாள் அவன் தலை சேர்த்து நெஞ்சோடு கட்டி அணைத்தாள் கண்ணீர் மல்க சொன்னாள் இப்ப என்ன ஆயிடுச்சுன்னு என் ஜாமி அழுதீக விறகு எரிஞ்சு வீணாவா போயிட்டு கரியா தானே ஆகியிருக்கு நாளையிலேருந்து இருந்து கரியாவாரம் பண்ணுவோம் தன் தலை நிமிர்த்தி அவளின் முகம் பார்த்தவனுக்கு மீண்டும் வாழ்வில் ஒளி திறந்தது ஊக்குவிக்கவும் உற்சாகப்படுத்தவும் ஆட்கள் இருந்தால் கோமா ஸ்டேஜில் இருக்கவன் கூட ஒலிம்பிக் ஓட்ட பந்தயத்தில் ஜெயிப்பான் ஊக்குவிக்கிறவனை ஊக்குவிக்க ஆள் இருந்தால் தேக்கு சதா உதாசீனப்படுத்தி கொண்டிருந்தால் ஆரோக்கியமா இருக்கிறவனுக்கு குளுக்கோஸ் தான் போடணும் ஆற்றில் வெள்ளம் வந்து தண்ணீர் வேகமாக போது கரையை கடக்க எதிர்நீச்சல் அடிக்கக்கூடாது ஆற்றோட வேகத்துக்கு தகுந்த மாதிரி கரையை அதோட போக்கில் போய் கடந்துதான் தான் கரையேறணும்